ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இதை பாருங்கள், என்னவென்று சொன்னால் 16ஆம் தேதி பின்னேரம் 5:30 மணி போல் மஜெஸ்டிக் மாலிலே வந்து தமிழ் கிழவன் ஐயா பாரிஸிலிருந்து வந்திருக்கிறார். ஆனபடினாலே ஒரு யூடியூப் மீட்டப் என்ற ப்ரோக்ராம் ஒன்று நடந்தது. எல்லாரும் வந்து டொரண்டோவிலே உள்ள யூடியூபர், சில யூடியூபர் ஒன்று சேர்ந்து மீட்டப் மாதிரி செய்து கொஞ்ச நேரம் ஹாப்பியாக இருந்தோம். பாருங்கள், அதுதான் அந்த வீடியோ தான் இப்பொழுது வரப்போகுது பாருங்க. தமிழ் கிழவன் ஐயா பார்ப்பதற்கு நீண்ட அநேகமான மக்கள் இந்த இடத்திலே வந்திருந்தார்கள். பாருங்க, டிக்டாக்ல எல்லாம் பாரவர் வந்து பாருங்க, யூடியூபர் அவர் வந்து இவங்களெல்லாம் யார் யார் என்று சொல்ல போனால் வந்து கிஷானி கிச்சன், மற்றது Tamil view, Tamil lady view, Emily Vino, S family, என்ன சின்ன அவர் இது. ஹாய் யாழினி, மற்ற ஆட்களும் நிற்கிறோம் பாருங்க எல்லாம். Sivamathi, Tamil view, Tamil lady view பாருங்க. எல்லோரும் ஒன்று சேர்ந்து காய்ச்சி கொண்டிருக்கிறோம், உரையாடி கொண்டிருக்கிறோம் பாருங்கோ. யாழினி ஹஸ்பண்ட் யாழினி இவரோட தமிழ் கிழவன் ஐயாவோட ரெண்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. பாருங்க, இதுதான் அன்றைக்கு நடந்த விஷயம் வந்து. அப்புறம் அதே நாள் Family day தானே, அநேக Family day என்றபடியாக நிறைய ஜனங்கள் வந்து அந்த மாலுக்கு வந்திருந்தாங்க, நிறைய பேர்.
கனடா அண்ணன் நிற்கிறார் வந்து. கூட தமிழ் லேடிஸ் யூடியூபர்ஸ் தான், டொரண்டோ லேடிஸ் யூடியூபர்ஸ் தான் கூட வந்திருந்தாங்க. ஆம்பளையிலேருந்து கனடா அண்ணனும் வருந்தான். தமிழ் கிழவன் ஐயா வந்தான். வேறு தமிழாக்கள் வந்தவங்களா தமிழ் ஆம்பளையில் இல்லைன்னு பொம்பளையில் தான் கூட. போன முறை அப்படி வர இல்லை. லாஸ்ட் டைம் நானும் ஜாலினியும் சுமதி 3 பேரும் தான். இந்த முறை லேடிஸ் கூட வந்திருந்தாங்க. ஆனால் ஆட்கள் வர இல்லை. ஆம்பளையெல்லாம் இருக்கிறாங்க, அவங்க வர இல்லை. ಏನோ தெரியாது, அவங்களுக்கு டைம் இல்லையாக்கும். அதே நாள் Family day வந்தபடியினால் வேற எங்கேயும் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் ஃபேமிலி குடும்பம் தமிழ் கிழவன் ஐயாவோட ஃபோட்டோ எடுத்தாங்க. வேறு பாய்ஸும் வந்து தமிழ் கிழவன் ஐயாவோட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. யூடியூப்ஸில் இல்லாத ஆட்கள் எல்லாம் யாருன்னு தெரியாது எனக்கு. நாங்கள் தமிழ் கிழவன் ஐயாவோட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ.
என்ன வீடியோ ஷேரிங்கா நான் சொன்னேன் இந்த.
வீடியோ ஷோர்ட் நான் செய்துட்டேன். இது வந்து அடுத்து அதே நாள் நாங்கள் மார்னிங் வந்து ஃபேமிலி டேக்காக வேண்டி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போயிருந்தோம். அந்த நேரத்தில் எடுத்தது அதையும் இதோட சேர்த்து இணைக்கிறேன், ஆட் பண்ணுறேன், அதையும் சேர்த்து பாருங்கள். நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட், என்ன ரெஸ்டாரண்ட்டு பேர் என்ன,
Crep Castle.
கிரப் கேசல் என்ற ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பிளேஸுக்கு போயிருந்தோம் நாங்கள் ஏஜெக்ஸில்.
Egypt.
அதையும் இதோட இணைக்கிறேன். ஏன்டா எல்லாத்தையும் ஒவ்வொரு செப்பரேட் செப்பரேட்டாக செய்ய இயலாது. ஆனபடினால் ரெண்டும் சேம் டே தானே வந்து அது இது மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போனாங்க. ஈவினிங் தான் எங்களோட YouTubers Toronto YouTubers meetup ரெண்டையும் ஒன்று இணைச்சி உங்களுக்கு போடுறேன். எங்களோட இது எங்களோட பாட்டு வந்து நாங்கள் போய் சாப்பிட்டோம் எல்லாம். அதைத்தான் கொஞ்சம் போட போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போயிருந்தோம் பாருங்கள், நல்ல பிரேக்ஃபாஸ்ட். ஆனால் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போன இடத்துல நிறைய ஜனங்கள், ரெண்டு ஃபேமிலி டேன்றபடியாக நிறைய ஜனங்கள் வந்திருந்தாங்க. நாங்கள் எவ்வளோ நேரம் 15 மினிட்ஸ் வெயிட் பண்ண சொன்னாங்க. அப்படி இருந்தோம். காருக்குள்ளே போயிருந்து திருப்பி ஃபோன் பண்ண பிறகு தான் திருப்பி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போய் ஜாயின் பண்ணினோம் பாருங்க. அதுவும் சாப்பாடு லேட்டாக இருந்தது. டேபிளுக்கு போய் லேட் ஆகிட்டு இங்கே பாருங்க. இந்த சாப்பாட்டுற பேர் என்ன அருண்?
Skillet.
ஸ்கிலெட்டு போட்டு இந்த இதில் மின்ஸ் மீட் எல்லாம் போட்டு செய்தோன்னா இதுவும் நல்ல ஒரு சாப்பாடு. பாருங்கள், இந்த சாப்பாடு வேறு
The lobster Benedict.
Lobster Benedict ஒன்று, லொப்ஸ்டர் பெனடிக் ஒன்று, கிலெட் என்று சொல்லி அதோட வந்து ஆப்கானிஸ்தான் பிரெட்டும் ரோஸ்ட் பண்ணி தந்தாங்க. டிப் பண்ணி சாப்பிட்டோம். நல்ல டேஸ்ட்டாக இருந்து அந்த சட்டி அது பேனோடையே கொண்டு வந்து தந்தாங்க, சுட சுட தந்தாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து Family day ஹாப்பியாக கழிக்கணுமென்று வந்திருந்தோம். எத்தனை பாருங்க, எல்லோரும் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க நிறைய பேர். எந்த டேபிளில் முடியுது, எந்த டேபிள் முடியுது, நான் தாங்கள் வந்து இருக்கலாம்ண்டு க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் வெயிட் பண்ணி கொண்டே இருந்தாங்க. இது பெனடிக், அது உள்ளுக்கு லொப்சர் போட்டிருக்குன்னு அந்த பெனடிக் என்று சாப்பிட உள்ளுக்கு லொப்சர்ஸ் போட்டிருக்கு. நல்ல டேஸ்ட்டாக
Lobster and egg. Egg.
எக்க மேலே போட்டிருந்தாங்க. இது ஃப்ரூட்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஃப்ரூட் ஒன்று தாங்க தந்தாங்க. கடைசியில் சாப்பிட்றதுக்கு மிக்ஸ் ஃப்ரூட் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன் நான். இப்படி இந்த நாள் Family day கழிஞ்சது எங்களுக்கு. நீங்கள் எப்படி உங்களோட Family day எல்லாம் போச்சுது மக்களே? கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட Family day எப்படி போச்சுது? வீட்டிலேருந்து செலிப்ரேட் பண்ணீங்களா அல்லது வெளியில் போயிருந்தீங்களா? பாருங்கள், வந்து வந்து கொண்டே இருக்கிறாங்க நிறைய ஜனங்கள். அதிகமாக வீட்டில் சாப்பிட்றத விட கூடுதலாக இது கிட்டத்தட்ட அந்த சாப்பாடு வந்து பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி, ப்ரன்ச்சுன்னு தான் சொல்லலாம். என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சுக்கு முடியல ப்ரன்ச் மாதிரி தான் சாப்பாடு. அது ஃபுல்லாக இருந்தது. ரெஸ்டாரண்ட் நல்ல பெருசாக இருந்தது. பைனாப்பிள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் பீஸ் பீஸாக. அன்றைய நாள் நல்ல ஹாப்பியாக போச்சுது. காலமை இது காலமை பிரேக்ஃபாஸ்டோடு எல்லோரும் சேர்ந்து போயிட்டு வந்தோம். பின்னிரமாக மற்ற யூடியூபர்ஸ் எல்லாம் வார யூடியூபர்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி ஹாப்பியாக இருந்தோம். இது கடைசியாக ஒரு நல்ல டெசர்ட். என்ன டெசர்ட்டுக்கு பேர் என்ன மறந்துட்டேன்.
Dubai chocolate.
Dubai chocolate கிரிப்ஸை உள்ளுக்கு நடுவில் ஸ்ட்ராபெரியை போட்டு சாக்லேட் போட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டு மேலே வந்து துபாய் சாக்லேட் இது வந்து பிஸ்டாசோ க்ரீமும் சாக்லேட்டும் மேலே வந்து கார்னிஷ் பண்ணியிருந்தாங்க.
Crepe. Whipped cream.
நல்ல சுவையாக இருந்தது. விப் க்ரீம் சைட்டுக்கு போட்டிருந்தாங்க. இதுதான் எங்களுடைய Family day. Okay மக்கள்.